இது ஒரு பக்கம் சோறு ஒரு பக்கம் போய்கிட்டே இருக்குது. ரோட்டை குளுமையாக்க குளு குளுவென்று தண்ணீர். சொன்ன பேச்சு கேட்கல. ம்.
உங்கள் oor thiruvizha எப்படி இருக்கும் அப்படிங்கிறத எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. ஹே காய்ஸ், இன்றைக்கி எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயில் திருவிழாவில் அம்மா வீட்டு கோயில் ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்கோம். ஸோ அடிக்கிற வெயிலில் பார்த்தீங்கன்னா
பொங்கல்
அது பக்கத்து வீட்டு டவுன் பொங்கல் தானே.
கோயிலுக்கு போகிறதே பெரிய டாஸ்க்கு தான். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா சூப்பராக பொங்கல் எல்லாம் வைக்க ஆரம்பிச்சிட்டோம். கோயிலில் பெருசாக கூட்டம்லாம் யாருமே வரல. நாங்கள் கொஞ்சம் ஏர்லியராகவே போயிட்டோம். ஈவினிங் அப்புறம் வந்து சாயங்காலம் ஆக ஆக தான் கொஞ்சம் நிறைய பேர் கூட்டமாக வந்தாங்க. கல்லாவி ஆக்சுவலி இந்த கோயில் எங்கே லொக்கேட் ஆகிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கல்லாவிக்கு நியர்பையில் இருக்குது. இது வந்து கல்லாவியோட வேடியப்பன் சுவாமி, அதை வந்து இங்கே எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. கோயில் எல்லாத்தையும் அப்படியே சுற்றி பார்த்துட்டு ஜாலியாக போகலாம் அப்படின்னு கிளம்பிட்டோம். கோயில் எல்லாத்தையும் அப்படியே சுற்றி பார்த்துட்டு அப்படியே இது உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாமே அப்படின்னு வீடியோ எடுத்தோம். இந்த மாதிரி உங்கள் ஊர்லேயும் நீங்கள் விளக்கு மாவு எல்லாத்தையும் செஞ்சு தேங்காய் பழம் இதெல்லாம் தட்டத்தில் வச்சு இந்த மாதிரி நீங்களும் யாரெல்லாம் செஞ்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள்.
மாமி எடுத்து
அது விளக்கு மாவுல வைக்கணும், வாழைப்பழத்துல வைக்கணும். ஏ வெயிட் பண்ணு, ஆயா வந்து எங்கேயாவது ஒண்ணு வைக்கும்.
சரி அப்போனா நம்ம எடுத்து மெதுவாக
எல்லாத்தையும் அதுலயே வச்சிரு.
கவர் கொண்டு போயிடலாம். கவர் நல்லா இல்லை.
ஆ தென் அதையும் அங்கேயே வச்சிரு, மேட்ச் பாக்ஸ் அதுலயே வச்சிரு.
oor thiruvizha அப்படின்னா மட்டும்தான் இந்த மாதிரி வந்து சூப்பராக இருக்கும். இப்போ ஈரோடு சைட்லலாம் பார்த்தீங்க அப்படின்னா கம்பம் மாரியம்மன் கோவில் செய்வாங்க. பட் இந்த மாதிரி மாவிளக்கு வச்சு எல்லாம் சேம் டைம் எடுத்துகிட்டு போவாங்களா அப்படின்னு கேட்டால் நான் பார்த்தது கிடையாது. பட் இது வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்கு, எங்கள் ஊரில் வந்து இந்த மாதிரி தான் செய்வாங்க. இது வந்து நம்ம ஊரில் இருக்க மாரியம்மன் கோவில். ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி மாவிளக்கு தட்டம் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சு ஒரு இடத்துல சாமி அங்கேருந்து அழைச்சிட்டு வந்து இது பண்ணுவாங்க.
எல்லாம் சாப்பாட்டுக்கிட்ட தான் இருக்காங்க, நாங்க மட்டும்தான் என்ன சாப்பிடல. இவர் வந்து I think Kallavi Vediyappan அப்படின்னு நினைக்கிறேன். பகலோ பகல் பங்கு போகுது, பொங்கிடுச்சு. பொங்கல் வச்சாச்சு பாருங்க. இது சும்மா ஆக்டிங் மேடம், இது கேமராக்காக பொங்கல் வச்சுட்டு இருக்கிறா, பாத்துக்கோங்க. சுடுதா? அவ்வளவுதான், கோட்டா முடிஞ்சிச்சு. குதிரை கிட்ட போய் உட்காருங்க. அதானே ரவி அண்ணனா? அவன அடையாளமே தெரியல எனக்கு. கவின்னு யாரா அது கவின்னு நினைச்சேன்.
நேத்து வந்தாலும் நீ வந் நீ வர வரேன்னு சொன்னியா? ம்.
நான் எடுத்துட்டேன் வீடியோ எல்லாத்தையும் எடுத்துட்டேன்.
ஸோ இவளுக்கு வந்து ரொம்ப ஃபேவரெட்டு ரெண்டு பேரும் அண்ணன் தங்கச்சி. ஸோ அவங்க அண்ணனை பார்த்த உடனே பயங்கர குஷி ஆயிட்டா. ரொம்ப நாள் கழித்து பார்த்த ஒரு ஃபீலு. அப்புறம் ரெண்டு பேரும் ஜாலியாக பேசிட்டு இருந்தாங்க. அப்புறம்
இங்கே தான் இருக்கு. மோர் இதுலயே வாங்கிட்டியா? வேற இல்லை.
நான் நீ தானே வாங்க சொன்ன.
டே மோருன்னா அப்படி டம்ளர்ல வாங்கணும். எல்லாரும் அப்படிதானே வாங்கிட்டு போறாங்க. ஃப்ரீ சாப்பாடு வந்துச்சு.
அண்ணன் கொடுத்துட்டு போயிருச்சு. மோர் வாங்கிட்டு வரோம் போன்.
வாங்கிட்டியா? மோர் மோர் அங்க இங்க வாங்கிட்டு வர. போலாம்.
அன்னைக்கு கோயிலில் பார்த்தீங்க அப்படின்னா ஒயிட் ரைஸு, சாம்பார், மோர் இதெல்லாம் வந்து போட்டிருந்தாங்க கோயிலில்.
போலாமா?
சரி ஃபுல்லாக அப்படியே சாப்பிடுவோமே அப்படின்னு மோரெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு ஒரு பக்கம் ஓகே குட்டீஸ்க்கு எல்லாத்தையும் சாப்பிட வச்சுட்டு நைட்டு கொஞ்சம் டைம் ஆயிருமே அப்படின்னு சொல்லி அவங்கள ஏர்லியராக சாப்பிட வச்சாச்சு. நைட் லேட் ஆகிடும்னா அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அம்மாவும் அண்ணன் ஒய்ஃபும் பொங்கல் வச்சு எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டாங்க.
என்னடி பண்ற? மோர் கடுகுல இருக்கிற மோர். வேர்த்து ஊத்த ஊத்த வேர்த்து ஊத்துது. ஒரு பக்கம் சோறு, ஒரு பக்கம் போய்கிட்டே இருக்குது.
நீ இப்படி இப்படியே இப்படி இப்படி பண்ணி பண்ணியே சாப்பிடாம.
டேய் ஏன்டா நல்லா இருக்கா சாப்பாடு ரவி?
ஆஹா,
நல்லா இருக்கா?
மாங்காவோட.
மாங்காவோட பாரு கலக்கி கலக்கி மோர் குடிச்சிட்டு இருக்கிறாங்க ரெண்டு பேரும். இதா ஜில்லுன்னுக்குதா? இது ஓப்பன்.
சாமி வந்து ஒரு இடத்துல இருந்து எடுத்துகிட்டு வருவாங்க. ஸோ இந்த ரோட்டில் நடந்து வரும்போது இங்கே வந்து காலெல்லாம் சுடக்கூடாது அப்படின்னு சொல்லி டிராக்டரில் வந்து தண்ணி ஃபில் பண்ணி ரோடு ஃபுல்லாக, ஏன்னா பயங்கர சூடு ஈவினிங் டைமு, குழந்தைங்கள்லாம் நடந்து வரணுமே, கால் ரொம்ப புண்ணாயிடும், கொப்பளம் போட்டுரும் அப்படின்னு சொல்லிட்டு ரோடு ஃபுல்லாக தண்ணி விட்டு சில் பண்ணிட்டாங்க. கோயில் நிர்வாகம் சூப்பராகவே பண்ணியிருந்தாங்க. அதனால் தண்ணி ஜாலியாக போயிட்டுருக்கே அப்படின்னு சொல்லி நாங்களும் வந்து தண்ணிக்குள்ளேயே ஜாலியாக விளையாடிட்டு அப்படியே போனோம்.
அதான் நானும் சொன்னேன், தண்ணிக்குள்ள போனா குளு குளுன்னு இருக்குது தானே. ரோட்டை குளுமையாக்க குளு குளுவென்று தண்ணீர். நல்லா சூப்பரா இருக்கு தண்ணி. எப்படி அப்பயே ரோடு முழுசா நனையல. Water survey.
இரு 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 ஒரே நிமிஷம்.
நாங்களும் உள்ள போய் பார்ப்போம்.
அவங்க கேட்கறத எடுத்து கொடுக்கணும். யாருக்குடா ஸ்ட்ராபெரி?
இதான்டா ஸ்ட்ராபெரி பேர்.
ஸ்ட்ராபெரி
ஆ கோழி மட்டும் ஏன்டா? ஆ.
நீ கொடுத்ததுனால வேணாம். மனசே இல்லாம கம்முன்னு போகுது.
அங்கே போயிட்டு அம்மா எல்லாம் தட்டம் எல்லாம் எடுத்துகிட்டு வந்தாங்க. அங்கே போயிட்டு அப்புறம் ஒரு ஐஸ் வண்டி அண்ணா வந்தாங்க. அவரே பாவம் பல நாளாக அந்த ஐஸை யாருமே வாங்காமல் வச்சிருப்பாராட்டிருக்குது, இந்த திருவிழாவில் வந்து எப்படியாவது காலி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி. அப்புறம் என்னென்ன ஐஸு கிடைக்குதோ எல்லாத்தையும் ஆளுக்கு ஒன்று வாங்கிட்டு போய் பார்த்தா சாப்பிட்டு பார்த்தா எங்களால் சாப்பிடவே முடியல, எல்லாமே ஒரு மாதிரி இருந்துச்சு. சரி ஓகே அப்படின்னா அங்கே ஒரு அடிமை எங்களுக்கு சிக்கிச்சு.
சாமி சிலையே அங்கிருந்து இங்க வந்துட மாட்டிருக்குது.
இந்த டாக் வந்து வேணும் வேணும்னு கேட்டுகிட்டே இருந்ததா, அப்புறம் எல்லா ஐஸையும் அதுக்கிட்ட கொடுத்துட்டு சரி சாப்பிடுதே அப்படின்னு சொல்லி நாங்கள் கொடுத்தோம்.
பிரியாணி அப்படி ஸ்ட்ரெயிட்டா வச்சு ஒட்டிரு. சொன்ன பேச்சு கேட்கல.
டேப் இருந்தா வச்சு இது பண்ணி.
ம். குத்திரு. ம். இந்த இடத்துல கரெக்ட் பண்ணிட்டு அவனே ஓடிட்டான் அந்த ஐஸ் திங்க மாட்டேன்னு. அது பாதி தின்றுச்சா, நீ பாதி தின்னுடு.
ஒண்ணு பாஞ்சுக்கு எங்கடா ஆர் ஒன் ஃபைவ் வருது? டியூல போட்டுக்கலாம்டா. இதுவே டியூ தான்டா போட்டேன்.
எங்க போட்டோம்? இப்பதான் போறேன்.
எல்லாம் ரெடி பண்ணி அங்கே வச்சுட்டு சாமி வந்து சக்தி அழைச்சி சாமி வந்து பூக்கூடையும் தீச்சட்டி எல்லாம் இங்கேருந்து எடுத்துகிட்டு போவாங்க. ஸோ அது எல்லாமே பார்த்திங்கன்னா ப்ரிப்பரேஷன் ரெடியாச்சு. அதுக்கப்புறம் அண்ணன் ஒய்ஃப் வந்து தீச்சட்டி எடுத்தாங்க. ஸோ கூட நாங்கள் கொஞ்சம் நேரம் இருந்துட்டு இருந்துட்டு அது கூட கொஞ்சம் நேரம் நாங்களும் அப்படியே போனோம். ஈவினிங் ஆன உடனே கொஞ்சம் இருட்டு கட்டின உடனே சாமிக்கு இந்த மாவிளக்கு தட்டம் எல்லாமே லைனாக வந்து இந்த லைட் வெளிச்சத்தில் இந்த மாவிளக்கு தட்டு எல்லாம் எடுத்துகிட்டு போகும்போது பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். யார் ஊர்லலாம் இந்த மாதிரி செய்வீங்க அப்படின்னு சொல்லுங்கள். மோஸ்ட்லி எனக்கு தெரிஞ்சு ஈரோடு சைட்லலாம் அதிகமாக இந்த மாதிரி பண்ணுறாங்களா அப்படின்னு எனக்கு தெரியல. நான் ஆனால் பட்டு அம்மா ஊரில் ரெகுலராகவே இந்த மாதிரி பண்ணுவாங்க. நாங்களும் தீச்சட்டியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து ஒரு வழியாக கோயிலில் சேர்ந்தாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பொங்கல், மாவிளக்கு தட்டு இது எல்லாமே அப்படியே முன்னாடி கோவில் முன்னாடி ஸ்ட்ரெயிட்டாக சாமிக்கு வச்சு எல்லாத்தையும் படைச்சிட்டு நாங்களும் ஓகே அப்படின்னு ஒரு வழியாக சாமி கும்பிட்டுட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நைட் வந்து தெருக்கூத்து அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ஓகே அப்படின்ட்டு நாங்கள் தெருக்கூத்துலாம் மோஸ்ட்லி பார்த்ததே கிடையாது, அதிகமாக பார்த்ததே கிடையாது. கொஞ்ச நேரம் வருவாங்க, அந்த ஜோக்கர் வந்து எது ஏதோ பண்ணிகிட்டு இருப்பாங்க, அதுக்குள்ளே தூங்கிடுவோம் சின்ன வயசில். அதுக்கப்புறம் இப்போவும் பார்க்கல, ஒரு கொஞ்ச நேரம் டென் டென் தேர்ட்டி வரைக்கும் பார்த்துட்டு இருந்தோம். அப்போ தான் ஸ்டார்ட் பண்ணாங்க ஸ்டோரிஸு. அதுக்கப்புறம் ஓகே அப்படின்ட்டு
ரெடியா? நைட் ஃபுல்லா விடிய விடிய தெருக்கூத்து பார்க்கணும். கால்லாம் நடந்து நடந்து கொப்பளிச்சு போச்சு. ஒண்ணும்
அப்புறம் வீட்டுக்கு அப்படியே நாங்களும் பொறுமையாக கிளம்பிட்டோம். ஓகே ஹாய்ஸ், உங்கள் oor thiruvizha எப்படி இருக்கும் அப்படிங்கிறத எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்கு, அங்கே எப்படி ஸ்பெஷலாக இருக்கும் திருவிழா அப்படிங்கிறதையும் எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இது அம்மா வீட்டில் இருக்கிற சின்ன கோவில் தான். ஸோ வந்து ரொம்ப அதிக பேர்லாம் கிடையாது, ரொம்ப கூட்டமாலாம் இருக்காது. ஒன் டே திருவிழா தான். ரொம்ப ஜாலியாக, சிம்பிளாக இருந்தாலும் ரொம்ப ஜாலியாக முடிஞ்சுது. உங்கள் ஊர் திருவிழாவை பற்றி சொல்லிட்டு போங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இதே ஆரம்பிச்சாரு.
ஓகே, டடா, பாய்.
சார்.
நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
போலாம்.